அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனும் ஆகிய எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றோம். The winds of islam நேயர்களுக்கு தொடர்ச்சியாக பல்வேறு செய்திகள் குறித்தும் அதன் பின்னணிகள் குறித்தும் காணொளிகளாக வெளியிட்டு வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் முன்னெடுத்திருக்கின்ற தலைப்பு ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு. உலக வல்லரசு என்று சொல்லப்படுகின்ற அமெரிக்காவை சின்னஞ்சிறிய நாடான இஸ்ரேல் எப்படி கட்டுப்படுத்துகிறது? இது கட்டுப்படுத்துகிறதா இல்லையா என்பதற்கு நமக்கு யாருக்கும் எந்த சந்தேகமும் இருக்க வாய்ப்பில்லை. அப்படி இருக்கையில் இவ்வளவு பொருளாதார ரீதியாக இராணுவ ரீதியாக வலுவான ஒரு வல்லரசை ஒரு சின்னஞ்சிறிய நாடு, அதுவும் அதனுடைய அண்டை நாடு கூட இல்லாத ஒரு நாடு எவ்வாறு கட்டுப்படுத்துகிறது என்பதை பற்றியான ஒரு காணொளி. சரி, அமெரிக்காவை இஸ்ரேல் கட்டுப்படுத்துவது குறித்து இந்தியர்களாகிய நமக்கு என்ன பிரச்சனை, நமக்கு என்ன கவலை என்ற கேள்வி உங்களுக்கு எழலாம். நமக்கு இந்த சின்னஞ்சிறிய நாடு அமெரிக்காவை எப்படி கட்டுப்படுத்துகிறது என்று தெரிந்து கொள்வதில் மிகப்பெரிய படிப்பினை இருக்கிறது. அதை உணர்த்தத்தான் இந்த காணொளியை நாம் வெளியிடுகிறோம். இப்பொழுது இஸ்ரேல் அமெரிக்காவை எப்படி கட்டுப்படுத்துகிறது என்ற விஷயங்களை ஒன்றன் பின் ஒன்றாக நாம் பார்க்கலாம். இப்போ உலக நாடுகளுக்கெல்லாம் பெரியண்ணன் மனப்பான்மையில் புத்திமதிகளையும் கட்டுப்பாடுகளையும் விதிக்கின்ற america இஸ்ரேல் என்று வரும்போது அதற்கு நேர் முரணான நிலைப்பாட்டை எடுத்து வருகிறது. நமக்கு எல்லாம் தெரியும். russia கிரீமியாவிலும் உக்ரைனிலும் தன்னுடைய இறையாண்மை என்ற பெயரில் அவர்கள் அதன் மீது சில நடவடிக்கைகள் எடுக்கும் பொழுது அதை ஆக்கிரமிப்பு என்று கண்டிக்கின்ற america அதே போல காசாவிலும் பாலஸ்தீனத்திலும் அந்த மேற்கு கரையிலும் இஸ்ரேல் மேற்கொள்கின்ற நடவடிக்கைகளை செல்ஃப் டிஃபென்ஸ், அதாவது தற்காப்பு நடவடிக்கை என்று குறிப்பிடுகிறது. எவ்வளவு முரண் என்று நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். இப்பொழுது ஏமனுக்கு எதிரான போரில் america தன்னுடைய படைபலங்களை எல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலத்து சவுதி அரேபியாவிலிருந்து வாபஸ் வாங்கிவிட்டது. ஆனால் இஸ்ரேலுக்கு இன்றைய தினம் வரை தொடர்ச்சியாக பச்சிளம் குழந்தைகள் வரை கொலை செய்யப்படுகின்றன என்ற செய்திகள் வந்து கொண்டே இருக்கும் இந்த நிலையிலும் அவர்களுக்கான உதவிகளை இன்றைக்கு வரைக்கும் வழங்கி கொண்டே வருகிறது. அதைவிட கொடூரம் என்னவென்று சொன்னால், அந்த பாலஸ்தீனத்திலே நடப்பது இனப்படுகொலை அல்ல என்ற ஒரு ஒரு அப்பட்டமான ஒரு பொய்யை அமெரிக்காவினுடைய அதிபரே வெளிப்படையாக தெரிவித்திருக்கிறார் என்பதிலிருந்து எப்படி இந்த ஜியோனிச அந்த இஸ்ரேலிய அரசு அமெரிக்காவின் மீது ஆக்கிரமிப்பு அல்லது அவர்களை கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது எப்படி அவர்களை கட்டுப்படுத்துகிறார் என்பது தொடங்கும் போது அந்த ஜியோனிச சித்தாந்தத்திற்கு எதிரான, அதாவது இஸ்ரேலிய அரசுக்கு எதிரான மனநிலை கொண்ட எந்த அரசியல் தலைவர் அடுத்த நிலைக்கு ஏறி வரும் பொழுது அவர்களை அங்கேயே தட்டிவிட்டு அவர்களை சமாதியாக்கின்ற வேலையை இஸ்ரேல் உடைய அந்த லாபி என்று சொல்வார்கள். அவர்கள் அதற்கு டிப்ளோமசி லாபி என்று சொல்கிறார்கள். இந்த டிப்ளோமசி லாபி என்பது ராஜதந்திர ரீதியாக ஒரு நாட்டினுடைய அரசாங்கத்தை தங்கள் வழிக்கு கொண்டு வருவதைத்தான் இந்த டிப்ளோமசி லாபி என்று குறிப்பிடுகிறார்கள். இஸ்ரேலுடைய இந்த டிப்ளோமசி லாபி என்பது குறிப்பாக america மிக வலுவான நிலையில் இருக்கிறது. அந்த டிப்ளோமசி லாபி என்ன செய்கிறது என்று சொன்னால், அமெரிக்காவிலே இந்த இஸ்ரேலுடைய சித்தாந்தங்களுக்கு, இஸ்ரேலுடைய நடவடிக்கைகளுக்கு எதிர்மனையில் இருப்பவர் யார் மேலெழுந்து வந்தாலும், ஒரு அரசியல் தலைவர் எழுந்து வந்தாலும் அவர்களை அங்கேயே கட்டுப்படுத்துகின்ற வேலையை தொடர்ச்சியாக செய்கிறது. இவற்றை இலைமறைவு காய்மறைவு வேலையாக எல்லாம் அவர்கள் செய்வதில்லை. இப்படியெல்லாம் செய்துவிட்டு இவர்களை நாங்கள்தான் தட்டி அடக்கினோம் என்று இஸ்ரேல் தன்னுடைய எக்ஸ் தளங்களில வெளிப்படையாக, அந்த நாட்டினுடைய அரசியல் தலைவர் வெளிப்படையாக நாங்கள் தான் இதை செய்தோம் என்று மார்தட்டிக் கொள்கின்றனர். ஆனால் அவர்களை america கண்டிக்கவோ இல்லை தண்டிக்கவோ அவர்களுக்கு எந்த தெம்பும் இல்லை என்பதை இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ள முடியும். இதற்கு ஒரு உதாரணமாக ஸ்டீவ் ஜே ரோசன் என்பவரை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஸ்டீவ் ஜே ரோசன் என்பவர் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலை சேர்ந்த தன்னார்வ அமைப்புகளின் கூட்டமைப்பினுடைய தலைவர். இந்த தன்னார் அதாவது என்ஜிஓக்கள் என்று சொல்ல இந்த கூட்டமைப்புகளுடைய வேலை என்னவென்று சொன்னால், இஸ்ரேலுடைய கொள்கைகளை america முன்னெடுக்கின்ற வகையிலே, அதற்கு ஏற்ற முடிவுகளை எடுக்கின்ற வகையில அந்த அமெரிக்க அரசை வலியுறுத்துகின்ற ஒரு பணியைத்தான் இவர்கள் செய்து வருகிறார்கள். ஒரு பேட்டியில ஸ்டீவ் ஜே ரோசன் தன்னிடம் இருக்கக்கூடிய அந்த வெள்ளை கைக்குட்டையை எடுத்து காண்பித்து விட்டு, இதை நான் இப்படியே போட்டுவிட்டு சென்றால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எழுபதுக்கும் மேற்பட்ட செனட்டர்கள், அதாவது அந்த அமெரிக்காவினுடைய பாரா நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்து விட்டு தருவார்கள் என்று சொல்கிறார். இது எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம். அந்த நாட்டினுடைய எழுபது செனட்டர்கள் அவர்கள் நான் என்ன சொன்னாலும் கையெழுத்து போடுவார்கள். அதாவது அவர் சொல்ல வருவது என்னவென்று சொன்னால், நான் எந்த கொள்கையை, நான் எந்த திட்டத்தை நான் ஆதரிக்க வேண்டும் என்று சொல்கிறேனோ அதற்கு கண்மூடித்தனமாக ஆதரிப்பதற்கு என்னிடம் குறைந்தபட்சம் எழுபது பேர் இருக்கிறார்கள் என்பதைத்தான் நாம் இதிலிருந்து தெரிந்து கொள்ள முடியும். இந்த லாபி டிப்ளோமசி என்று சொல்லப்படுகின்ற இந்த லாபி ராஜதந்திரத்தில் இந்தியர்களாகிய நமக்கு பல படிப்பினைகள் இருக்கிறது. எவ்வாறாக நம்மை நம்மை நம்முடைய அண்டை நாடுகளை நம்முடைய கொள்கைகளுக்கு ஏற்றவாறு, நம்முடைய நலன்களுக்கு ஏற்றவாறு அவர்களை சம்மதிக்க வைக்க வேண்டும் என்பதில் இஸ்ரேலிடமிருந்து இந்தியா அதிகமாக பாடம் கற்பிக்க வேண்டியிருக்கிறது. இந்தியா என்று சொன்னால் இந்தியர்களாகிய நாம் அதில் பாடம் கற்பிக்க வேண்டியது நிறைய இருக்கிறது. இப்பொழுது அது மட்டுமல்லாமல் அவர்கள் சித்தாந்தப்படி அவருடைய கொள்கைக்கு ஏற்றுக்கொள்ளுகிற அரசியல்வாதிகளை அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் என்று நாம் கண்டோம். அவர்களுக்கு பொருளாதார உதவிகள் செய்வதாகட்டும், அவர்களுக்கு என்ன இன்ன பிற உதவிகளை செய்வது, அதன் மூலமாக இஸ்ரேல் அமெரிக்க அரசியல் தலைவர்களை உருவாக்கி கட்டுப்படுத்தி வைக்கிறது. அதே வேளையில் அவர்களுடைய கொள்கைகளுக்கு, அவர்களுடைய எண்ணங்களுக்கு மாற்றமாக யாரு நடந்தாலும் அவர்களை மிரட்டி பணி வைக்கின்ற ஒரு வேலையை அப்பட்டமாக இஸ்ரேல் செய்து வருகிறது. இதை நான் போகிற போக்கில் சொல்லிவிடவில்லை. அவர்கள் மிரட்டி பணிய வைப்பது சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளையோ அல்லது அரசியல் தலைவர்களோ அல்ல. அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக இருந்த ஜார்ஜ் புஷ் ஒரு கடிதத்தில் இதை பகிரங்கமாக குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, நமக்கெல்லாம் நன்றாக தெரியும், பில் கிளின்டன் அவருடைய காரியதர்சி மோனிகா லெவன்ஸ்கியோடு அவர் அந்தரங்கமாக பேசிய பேச்சுக்களை எல்லாம் அதை நாங்கள் வெளியிட்டு விடுவோம் என்று பில் கிளின்டனை இந்த இஸ் இந்த சியோனிச அரசு மிரட்டி இருக்கிறது. எதற்கு தெரியுமா? அந்த இஸ்ரேலிய நாட்டினுடைய பொலாட் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பத்திரிகையாளர் அமெரிக்காவிலே உளவு பார்த்தார் என்று குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டு அவருக்கு மரண தண்டனையும் விதிக்கப்பட்டிருந்தது. அந்த மரண தண்டனையை விலக்குவதற்கு பில் கிளின்டன் தாமதப்படுத்தினார் என்ற ஒற்றை காரணத்திற்காகத்தான் இந்த மோனிகா லெவன்ஸ்கி விவகாரம் சர்ச்சையில் வந்து அது பில் கிளின்டனுடைய ஆட்சியே பறிபோவதற்கு காரணமாக இருந்தது என்பதிலிருந்து இவர்கள் எத்துணை வலிமையானவர்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்வதோடு, அந்த அமெரிக்காவினுடைய வல்லரசு என்று சொல்லக்கூடிய அந்த வல்லரசினுடைய அதிபராக இருக்கக்கூடியவருடைய தனிப்பட்ட உரையாடல்களை பதிவு செய்கின்ற அளவில் அவர்களுடைய தொழில்நுட்பமும் அவருடைய உளவுத்துறையும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் இதிலே கவனத்தில் கொள்ள வேண்டிய இன்னொரு விஷயமாக இருக்கிறது. அடுத்ததாக எப்படி இந்த சியோனிச அரசு அமெரிக்கர்களை தன் தன்னுடைய வசப்படுத்தி வைத்திருக்கிறது என்பதை நாம் வரிசையாக பார்க்க வேண்டும். இதன் முதல் கட்டமாக இந்த சியோனிச சித்தாந்தம் என்ன செய்கிறது என்று சொன்னால், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அவர்களை அவர்களுடைய மனங்களை கட்டுப்படுத்துகின்ற ஒரு வேலையை கார்ட்டூன் நிகழ்ச்சிகள் மூலமாக தொடர்ச்சியாக புகுத்தி வருகிறது. அதாவது குழந்தை பருவத்திலிருந்து அமெரிக்காவில் உள்ள அமெரிக்கர்களுக்கு இஸ்ரேலுடனான ஒரு வாஞ்சையை ஏற்படுத்துவதும் அவர்கள் மீதான ஒரு தாற்பயம் ஏற்படுத்துகின்ற வகையில் அந்த நிகழ்ச்சிகளை அவர்கள் தொடர்ச்சியாக வெளியிட்டு வருகிறார்கள். அங்கு பிரபலமாக இருந்த ஒரு கார்ட்டூன் நிகழ்ச்சி சூப்பர் புக் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நிகழ்ச்சி. இந்த சூப்பர் புக் நிகழ்ச்சியிலே அந்த கார்ட்டூனில் குழந்தைகள் பார்க்கும் பொழுது இந்த சியோனிசத்தின் இந்த பாலஸ்தீனத்திலே அங்கே இருக்கக்கூடிய அந்த பைத்துல் முகத்தஸ் என்று சொல்லப்படுகின்ற மஸ்ஜித் அல் அக்ஸா என்று சொல்லப்படுகின்ற அந்த பள்ளிக்கு முன்பாக அவர்கள் அதுக்கு அரு அருகாமையில் இருக்கக்கூடிய அவர்களுடைய அந்த சர்ச்சிற்கு, அவர்களுடைய அந்த அதாவது அந்த சியோனிசர்களுடைய அந்த கோயிலிற்கு இவ அவர்கள் மட்டுமே உரிமையாளர் என்கின்ற ரீதியிலே அந்த நிகழ்ச்சிகள் அந்த தொடரிலே தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக அதனுடைய இருபத்தி நாலாம் பாகத்தில் ஒரு நிகழ்வு வருகிறது. அந்த வேற்று மனிதர்களிடமிருந்து, அதாவது அந்த சியோனிசத்துக்கு எதிரானவர்களிடமிருந்து அந்த பகுதியை பார்ப்பதற்காக, அந்த அந்த பகுதியை பாதுகாப்பதற்காக ஒரு மிக நீளமான, அதாவது சீன பெருஞ்சுவரை போன்ற ஒரு பெருஞ்சுவரை கட்டுவது அவர்களுடைய கடமையாக இருக்கிறது என்கின்ற ரீதியில் காட்சிகளை அவர்கள் அதிலே சேர்த்து வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமா, பிரின்ஸ் ஆஃப் இஜிப்த் என்று இன்னொரு கார்ட்டூன் நிகழ்ச்சி. இந்த இந்த நிகழ்ச்சியில அந்த அந்த சியோனிசவாதிகள் ஆரம்பத்தில் எகிப்திலே அவர்கள் அந்த அந்த நாட்டினுடைய மன்னன் ஃபிரௌன் என்று சொல்லப்படுகின்ற மன்னனுடைய கொடுமைகளுக்கு ஆளாக்கப்பட்டதையும், அவர்களுடைய மெசையா என்று சொல்லப்படுகிற மூசா நபி அவர்களுடைய பார்வையில் மெசையா மூசா மோசஸ் என்று சொல்வார்கள், அவர் வந்து அவர்களை மீட்டெடுத்ததும் செய்தியாக குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. அதாவது இதன் மூலமாக அவர்கள் விதைத்திருப்பது என்னவென்று சொன்னால், யூத சமூகம் என்பது, அதாவது சியோனிச சமூகம் என்பது எப்பொழுதும் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு நெருக்கடிக்கு உள்ளான ஒரு சமூகம் என்கின்ற ஒரு கருத்தியலை ஆழமாக இந்த குழந்தைகள் மனத்தில் பதிய வைக்கிறார். அடுத்ததாக அவர்கள் கட்டுப்படுத்துவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களை. நமக்கெல்லாம் நன்றாக தெரியும், ஒரு மாணவன் சிறுவனாக இருந்து பள்ளி மாணவராக படித்து முடித்து பல்கலைக்கழகத்தினுடைய மாணவனாக ஆகும் பொழுதுதான் அவனுடைய கல்வி என்பது விசாலமாகிறது. அவனுடைய அரசியல் கருத்தியல் என்பது ஆழமாக அவனுடைய சிந்தனைக்கு உள்ளாக்கப்படுகிறது. பல்வேறு தரப்பில் உள்ள மக்களை அவர்கள் சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. அங்குதான் ஒரு மாணவனுடைய ஒரு இளைஞனுடைய கருத்தியல் என்பது ஆழமாக வேரூன்றுகிறது. இந்த பல்கலைக்கழகங்களை கட்டுப்படுத்துகின்ற வேலையும் இந்த சியோனிஸ்ட் நிர்வாகம் செய்து கொண்டுதான் இருக்கிறது. ஏறத்தாழ அந்த அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் இருபது சதவீதத்திற்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள் இந்த சியோனிச சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள் என்பதிலிருந்து ஒரு ஆசிரியர் நினைத்தால் மாணவர்களை எப்படியெல்லாம் அவர்களுடைய சிந்தனையை வசப்படுத்த முடியும் என்பது நமக்கெல்லாம் நன்றாக தெரியும். இருபது சதவீத பேராசிரியர்கள் சியோனிசவாதிகளாக இருக்கின்ற பட்சத்தில் அவர்களுக்கு அவர்களுடைய சியோனிச சித்தாந்தத்தை அவர்கள் அதன் பால் ஒரு ஒரு சார்பு நிலையை எடுப்பதற்கு அவர்களுக்கு இந்த பல்கலைக்கழகங்களுடைய பேராசிரியர்கள் பெரும் உதவி செய்து வருகிறார் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள. போல இன்ஸ்டிடியூட் ஆஃப் கரிக்குலம் சர்வீசஸ் என்று ஒரு நிறுவனம், ஐசிஎஸ் என்று சொல்வார்கள். இந்த நிறுவனம் அமெரிக்காவில் இருங்க இயங்கக்கூடிய பத்துக்கும் மேற்பட்ட பதிப்பகங்கள், அதாவது பப்ளிகேஷன்ஸ் என்று சொல்வார்கள், அதாவது புத்தகங்களை அச்சிடக்கூடிய இந்த பதிப்பகங்களுக்கு அதிக அளவில் நிதி உதவியை வழங்குவதோடு அவர்களுக்கு என்ன மாதிரியான கருத்துக்கள் அவர்களுடைய பதிப்பகம் மூலமாக வெளிவருகின்ற புத்தகங்களில் வர வேண்டும் என்பது வரை தீர்மானிப்பதுதான் இந்த ஐசிஎஸோட வேலையாக இருக்க இருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், பாலஸ்தீனம் என்ற வார்த்தையே அமெரிக்க பல்கலைக்கழக புத்தகங்களில் இல்லாமல் அதற்கு மாற்றமாக ஜூடாஸ் என்று குறிப்பிடுகின்ற அளவுக்கு அங்கே அவர்களுடைய கருத்தியலை ஆழமாக வேரூன்று செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்கள் நிதியுதவி அளிப்பதோடு நின்று விடுவதில்லை. அவர்களுடைய இந்த சியோனிச சித்தாந்தத்திற்கு எதிராக எந்த கருத்தியல் வந்தாலும் கூட அதை முறியடிப்பதற்கு அவர்கள் சாமதான பேத பெண்டம் என்று சொல்வார்கள். அத்தனை வழிமுறைகளும் அவர்கள் கையாளுகிறார்கள். கடந்த ஏப்ரல் மாதத்திலே கொலம்பியாவினுடைய பல்கலைக்கழகத்திலே பாலஸ்தீன ஆதரவு போராட்டங்கள் மாணவர்களால் முன்னெடுக்கப்பட்ட போது அந்த பல்கலைக்கழகத்தினுடைய தலைவராக இருப்பவர் அவரும் ஒரு சியோனிசவாதி தான். அவர் காவல்துறையின் உதவியோடு மாணவர்களை கடுமையாக தாக்கி அங்கிருந்து போராட்டக்காரர்களை வெளியேற்றிய காட்சிகளை நாம் எல்லாம் செய்தி ஊடகங்கள் வாயிலாக பார்த்ததிலிருந்து இந்த சியோனிச இந்த லாபி என்பது பல்கலைக்கழகங்களை எவ்வாறு கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அடுத்ததாக இந்த ஹாலிவுட் என்று சொல்லப்படுகின்ற ஆங்கில திரைப்பட உலகம், ஒட்டுமொத்தமாக உலகத்தில் ஏறத்தாழ நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாடுகளில் இந்த ஹாலிவுட் திரைப்படங்கள் வெளியாகின்றன. ஒரு செய்தியை இந்த ஹாலிவுட் திரைப்படங்கள் மூலமாக மிக நுணுக்கமாக வெளியிட முடியும் என்பது நமக்கு தெரிகின்ற விஷயம். இந்த சியோனிசவாதிகளுக்கு தெரியாமல் போய்விடாதல்லவா? அவர்கள் தங்களுடைய சித்தாந்தங்களை மென்மையான வகையில், நுணுக்கமான வகையில் வெளிப்படுத்துகின்ற வகையில் பல்வேறு திரைப்ப திரைப்படங்களை அவர்கள் இதுவரை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு த எக்ஸடஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு திரைப்படம், த சீஜ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு திரைப்படம், அது மட்டும் இல்லாமல் ஷிண்ட்லர்ஸ் லிஸ்ட் என்ற ஒரு திரைப்படத்தை நாம் எல்லாம் ஒரு ஆஸ்கார் விருது பெற்ற ஒரு திரைப்படம். இவை எல்லாம் இவை எல்லாம் மூன்று விதமான கருத்துக்களை நம்மிடத்தே கொண்டு சேர்க்கிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். ஒன்று, இஸ்ரேல் என்பது மாபெரும் வல்லரசு என்கின்ற ஒரு கருத்தியலை, அதாவது முனிச் என்ற அந்த ஒலிம்பிக்கில் அங்கு சென்ற எட்டு இஸ்ரேலிய வீரர்களை அங்கு இருக்கக்கூடிய ஒரு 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 தீவிரவாத அமைப்பு கொன்று விடுகிறது. அவர்களை பல கிலோமீட்டர் பல பல்லாயிரம் கிலோமீட்டர் தாண்டி சென்று இஸ்ரேலிய உளவுத்துறை அவர்களை கொன்று குவித்தது என்று அவர்களுடைய பராக்கிரமங்களை தெரிவிப்பதன் மூலமாக உலகத்தில் எங்கு இஸ்ரேல் விரும்பினாலும் தன்னுடைய எதிரிகளை போட்டு தள்ளுவதற்கு தயங்காது என்ற செய்தியை உலக நாடுகள் ஏறத்தாழ நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாடுகளுக்கு இந்த ஹாலிவுட் திரைப்படங்கள் மூலமாக தொடர்ச்சியாக இந்த சியோனிச சித்தாந்தம் கொண்டு வந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். ஷிண்ட்லர்ஸ் லிஸ்ட் திரைப்படத்திலே எப்படி நாசிகளால் இந்த யூதர்கள் கொடூரமாக கொடூர தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள், மிகப்பெரிய அளவிலே அவர்கள் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டார்கள் என்பதை காட்சி காட்சி பூர்வமாக உணர்வு பூர்வமாக கொண்டு வந்து இந்த சியோனிசவாதிகளின் மீதான ஒரு அவர்களின் மீது ஒரு பச்சாதாபத்தை மக்களுக்கு ஏற்படுத்துகின்றதிலே அவர்கள் வெற்றி கண்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அதோடு முக்கியமான அந்த திரைப்பட நிறுவனங்களை நிர்வகிப்பவர்கள் அந்த சியோனிசவாதிகள் இருப்பதோடு மிகப்பெரிய இயக்குநர்கள், எழுத்தாளர்கள் இவர்களெல்லாம் சியோனிச சித்தாந்தத்தை பின்பற்றுகின்ற அமெரிக்கர்களாக இருக்கிறார்கள் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அடுத்ததாக செய்தி ஊடகங்கள். நமக்கெல்லாம் நன்றாக தெரியும், அமெரிக்க செய்தி ஊடகங்கள் நம்பகத்தன்மை வாய்ந்தவை என்கின்ற ஒரு பொதுவான கருத்து நம்மிடையே இருக்கிறது. இந்தியா இந்திய ஊடகங்கள் பல ஊடகங்கள் செய்தி வெளியிடும் போது கூட இது அமெரிக்காவினுடைய இன்ன ஊடகத்தில் வெளிவந்த செய்தி என்று அதை மேற்கோள் காட்டித்தான் செய்திகளை வெளியிட்டு வருகின்றன. இப்படி இருக்கின்ற இந்த அமெரிக்க ஊடகங்களை பற்றி இன்டர்செப்ட் என்று சொல்கின்ற ஒரு செய்தி நிறுவனம் ஒரு அறிக்கையை வெளியிட்டது, ஒரு டாக்குமெண்ட்ரியை வெளியிட்டது. என்னவென்று சொன்னால், இந்த அமெரிக்க செய்தி நிறுவனங்களில் இப்பொழுது நடைபெறுகின்ற அந்த பாலஸ்தீனத்திற்கு எதிரான அந்த வன்முறைகள் மிக சொற்பமான அளவில் தான் உயிர் சேதம் இருப்பது போல் காட்டப்படுகிறது. எப்படி என்று சொன்னால், இந்த செய்தி நிறுவனம் குறிப்பாக New York times, Washington post இப்படி இருக்கின்ற உலகத்தில் பிரபலமான பல செய்தி நிறுவனங்கள் விடுகின்ற செய்திகளை இஸ்ரேலிய பாதுகாப்பு துறையினரிடம் சரிபார்க்கப்பட்ட பின்னர் தான் ஒளிபரப்பவே செய்யப்படுகின்றன என்கின்ற ஒரு விஷயத்தில் கொண்டு எவ்வளவு தூரம் ஒட்டுமொத்த உலகத்திற்கே செய்திகளை சொல்லுகின்ற நிறுவனங்களை கட்டுப்படுத்துகின்ற ஆற்றலை இந்த சியோனிச சித்தாந்தம் பெற்றிருக்கிறது என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்பொழுது அமெரிக்காவில் தேர்தல் வருகின்ற காலம் நவம்பர் மாதத்திலே அந்த நாட்டினுடைய அதிபருக்கான தேர்தல் நடக்க இருக்கிறது. இதில் யார் ஜெயிப்பார்கள் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் எதிர் எதிர் துருவங்களாக நிற்கக்கூடிய donald trump வெற்றி பெற்றாலும் அல்லது கமலா ஹாரிஸ் வெற்றி பெற்றாலும் இந்த சியோனிச சித்தாந்தத்தினுடைய பிடியில்தான் அவர்கள் இருக்க போகிறார்கள் என்பது நமக்கு இதன் மூலமாக புரிகிறது. அப்படியானால் இந்த நிலையை எல்லா பகுதியிலும் எல்லா அந்த சியோனிச சித்தாந்தத்தை பின்பற்றுகின்ற மக்களிடத்திலும் எப்படி அவர்கள் கொண்டு சென்று சேர்த்தார்கள்? அந்த நாட்டினுடைய, இஸ்ரேல் நாட்டினுடைய பிரதமர் முதல் கடைக்கோடி மனிதர் வரை எப்படி இவர்கள் எல்லாம் ஒன்று போல சிந்திக்கிறார்கள்? எல்லோரையும் ஒரு அறையில் உட்கார வைத்து ஒரு ஆலோசனை நடத்தியிருக்க நிச்சயமாக வாய்ப்பில்லை. அப்படியானால் இவர்களை எல்லாம் ஒன்றுபடுத்துவது எது என்று சொன்னால் அங்குதான் நமக்கான படிப்பினை இருக்கிறார்கள். தங்களுடைய கலாச்சாரத்தின் மீதான அவர்களுடைய பிடி, தங்களுடைய இனத்தின் மீதான, தங்களுடைய நாட்டின் மீதான அவர்களுடைய பற்று, இதைத்தான் அவர்களை எல்லாம் ஒரே நிலையில் செயல்பட வைப்பது மட்டுமல்ல, சிந்திக்கவும் வைக்கிறது என்பதை நாம் இந்தியர்களாகிய நாம் கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறது. இந்த சியோனிச சித்தாந்தம் எப்படியெல்லாம் தன்னுடைய நாட்டிற்காக, தன்னுடைய நிலத்திற்காக மேம்படுத்துவதற்காக, தங்களுடைய நாடு வல்லரசாக நீடித்திருப்பதற்கு இத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியில் அவர்களால் எப்படி சமாளிக்க முடிகிறது என்பதை நாம் பார்த்தோம். ஆனால் நம்முடைய நிலை என்ன? இந்தியர்களாகிய நம்முடைய நிலை என்ன? எல்லா விஷயத்திலும் கருத்து வேறுபாடுகள், எல்லா விஷயங்களுக்கும் விமர்சனங்கள். இப்பொழுது ஏதாவது அவர்கள் வெளியிட்டது போல ஒரு கார்ட்டூன் நிகழ்ச்சியாவது நம்முடைய இந்திய மொழிகளிலே இந்தியா இந்தியாவினுடைய பெருமைகளை, இந்தியாவுடைய வளங்களை பறைசாற்றுகின்ற வகையில் ஒரு கார்ட்டூன் நிகழ்ச்சி நம்மால் எடுக்க முடிந்ததா என்றால் இல்லை.
வருகின்ற திரைப்படங்கள் எப்பேற்பட்ட திரைப்படங்கள்? ஸ்லம் டாக் மில்லியனர் என்று ஒரு படம் ஆஸ்கார் வரைக்கும் பரிசு பெற்றது. அந்த படத்தில் காட்டப்படுவது என்ன? இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழ்மையான பகுதிகள். இந்தியாவை ஒரு நெகட்டிவ் கண்ணோட்டத்தோடு, ஒரு எதிர்மறை கண்ணோட்டத்தோடு உலகுக்கு கொண்டு சேர்ப்பதுதான் இந்த திரைப்படங்களுடைய வெற்றியாக இருந்து வருகிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்தியாவுடைய வளத்தை, இந்தியாவுடைய கலாச்சார பலத்தை வெளிப்படுத்துகின்ற வகையில் எத்தனை திரைப்படங்கள் வந்திருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். பல்கலைக்கழகங்களுடைய நிலையை நமக்கு நன்றாக தெரியும். அதை பற்றி சொல்வதற்கே ஒன்றுமில்லை. பல்கலைக்கழகங்கள் எப்பேற்பட்டான ஒரு நிலையை, எப்பேற்பட்டான சமூகத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது என்பது நம் அனைவருக்கும் தெரிந்த விஷயம். புல்வாமால நடந்த அந்த தாக்குதலை இந்தியர்களுடைய ஒரு சில மாணவர்கள் வெற்றி கொண்டாட்டமாக கொண்டாடியதை நாம் மறந்துவிட முடியுமா? ஜி இருபது மாநாட்டை இந்தியா நடத்திய போது அதை விமர்சனம் செய்து கொச்சைப்படுத்தியதை நாம் மறந்துவிட முடியுமா? இந்திய ஊடகங்கள் என்ன செய்கின்றன? இந்தியாவில் ஆங்காங்கே அரசியல் ரீதியாக நடக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் இந்தியாவினுடைய பலவீனமாக, இந்தியாவினுடைய தோல்வியாக சித்தரிப்பதில் இந்திய ஊடகங்கள் பின்தங்குகின்றனவா என்பதையும் நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படி அவர்களுடைய உணர்வுகளை எல்லாம் அந்த சியோனிசர்களெல்லாம் ஒன்றுபடுத்திய சியோனிசித்த அந்த இயக்கத்தை போன்ற ஒரு தேசபக்தி இயக்கம் நம் இந்தியாவிலும் உருவாக வேண்டும். நம்மிடையே நம்முடைய கலாச்சாரங்களிலே நமக்கு ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்கிறது. மொழியால், இனத்தால், மதத்தால் நமக்கிடையே பல வித்தியாசங்கள் இருக்கிறது, வேறுபாடுகள் இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இந்தியர்கள் என்கிற ரீதியில் நாம் எல்லாம் ஒன்று திரண்டால் நம்முடைய நாடும் இது போன்று வல்லரசாவதை தடுப்பவர் யாரும் இல்லை. இப்பொழுது இந்தியாவில் இருந்து இந்தியாவினுடைய வரிப்பணத்தில் ஐஐடியிலும் இன்ன பிற நிறுவனங்களிலும் கல்வியை கற்றுவிட்டு செல்கின்ற அவர்கள் வெளிநாடுகளில் வேலைக்கு செல்கிறார்கள். அவர்கள் இந்தியாவை பற்றி கொடுக்கின்ற மதிப்பீடு என்ன? இந்தியாவில் எப்பொழுதும் வறுமை, எப்பொழுதும் காலதாமதமாகும், இங்கு சிகப்பு நாடாத்தனம் இருக்கிறது என்பதை இருக்கின்ற சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் பூதாகரமாக்கி நம்முடைய வரிப்பணத்திலே கல்வி கற்றவர்கள் இன் வேற மேலைய நாடுகளில் சென்று அவருடைய திறமையை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். மட்டுமா? இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம், இந்தியாவினுடைய ஸ்திரத்தன்மையை சீர்குலைப்பதற்கு ஜார்ஜ் சாரோஸ் போன்றவர்கள் மில்லியன் கணக்கிலான டாலர் பணத்தை இந்தியாவிலே கொட்டி கொண்டிருக்கிறார்கள் என்று செய்திகள் கேள்விப்பட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த பக்கம் நம்முடைய அருகாமையில் இருக்கக்கூடிய சீனா பத்தாயிரம் கோடி ரூபாயை இந்தியாவினுடைய ஸ்திரத்தன்மையை சீர்குலைப்பதற்காக செலவிட இருக்கிறது என்கின்ற செய்திகளும் நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. இந்த செய்திகள் இப்பொழுது மட்டும்தான் வந்ததா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் கூட russia வினுடைய உளவு நிறுவனமாக கேஜிஎஃப் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல அரசியல்வாதிகளுக்கு பணத்தை கொடுத்து அவர்களுக்கு சாதகமான கொள்கைகளை முன்னெடுக்க வைக்கிறது என்கின்ற குற்றச்சாட்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் இருந்து இன்றைக்கு வரைக்கும் வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆகவே இதை பார்க்கின்ற இளைஞர்கள் அவர்கள் நீங்கள் எந்த மொழி பேசுபவர்களாக இருந்தாலும், எந்த இனத்தை சேர்ந்தவராக இருந்தாலும், எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அதையெல்லாம் நமக்குள்ளே வைத்துக்கொண்டு இந்தியர் என்கின்ற ரீதியில் நாம் எல்லாம் ஒன்றுபட்டு நம்முடைய கலாச்சார வலிமையை புரிந்து கொண்டு நம்முடைய நாடு வளம் பெறுவதற்கு இதே போன்று இந்த சியோனிச சித்தாந்தம் எப்படி அண்டை நாடுகளில் தன் ஆதிக்கம் செலுத்தியதோ அதே போன்ற ஆதிக்கம் செலுத்தும் தக்க வகையிலே நம்மை கூர்மையானவர்களாக ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். நன்றி.